இரண்டாவதாக மூர்த்தி டாட்டாக்காரு. இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் வேக்குட்டி ஓட்டப்பிடாரம் இரண்டாவது. எப்ப ரெண்டாவது 15 பைக் வந்தா எப்படியா? எப்படிப்பா தம்பி ஒருங்கிணைப்பாளர் தம்பி யாரும் இல்லையா? தம்பி வரக்கூடாதுப்பா. ரெண்டாவது வண்டி வண்டி வரக்கூடாது. சொல்ல கேளுங்க. ஒண்ணு முன்ன வந்து கரைஞ்ச போங்க. யார் பேச்சையும் கேட்காட்ட நான் இறங்கிடுவேன் சாமி. உங்க வாடு இப்படி வரக்கூடாது. என்ன அறுபது இல்ல எல்லாம் முன்ன வரது விட அறுபது நீங்க வேணா சொல்லணும். போட்டோம் தான் போட்டுப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தண்டோராக எஸ் ஆர் முத்தையா முன்னால் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் பழனியா குட்டி ஓட்ட பிடாரம் இரண்டாவதாக.
இதை விட்டுருவோமா? இவங்க அப்படியே தானே போகிறாங்க. இன்னும் தூரம் இருக்குல்ல.
பாண்டியர் வாழத்தால் வியாபாரி பேரூர் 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 மூன்றாவதாக. நான்காவதாக பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? டாக்டர் சுப்பிரமணிய நவா துர்காம்பிகா சிவல பேரியா எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் பழனியாக்குட்டி ஓட்ட பிடாரமா செல்லச்சாமியா முருகேசா? ரெண்டு ஜோடி கால்கள் பிரித்து பிரிஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீரா நானானு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் டாக்டர் சுப்பையா நவா துர்காம்பிகா சீவல பேரி சீவல பேரி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மருதாசலை முருகேஷ். இரண்டாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி செல்லசாமி. ரெண்டு ஜோடி கால்கள் தனியா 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 தனியா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக பூல் பாண்டியர் வழக்கு வியாபாரி
<laughs>
எஸ் ஆர் சங்கர் சாமியாத்து நான்காவதாக. முதலில் கொடி எடுத்த முதல் பால் ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலைவர். இரண்டாவதாக எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர். கருணாகுட்டி ஓட்ட பிடாராம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி. பைக்கு வராங்க கேட்கணும்ல. இன்னும் நாலு பைக் வருது இருக்கு. இன்னும் நாலு பைக் வருது. அருணாச்சலண்ணே, இதெல்லாம் நியாயம் இல்லைண்ணே. பைக்கு வரக்கூடாது, 15 பைக் வாரியா பைக் வாரியா. இன்னும் மூணு பைக் கொடுக்கணும். வண்டியை நீங்க நடத்தி நீங்களே முறையெல்லாம் செய்யணும். சொல்ல கழுத காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க. அன்பு தொல்லை பண்ணாதீங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் டாக்டர் சுப்பிரமணிய நிலைய துர்காம்பிகா ஜீவல பேரி, ஜீவல பேரி முதலாவதாக. அதை சிறப்பு ஓட்டி என்ற சாரதி மறுகால் தலைமுறை. இரண்டாவதாக மிஸ்டர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் நேர்குட்டி ஓட்ட பிடாராம். அதை சிறப்பு ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமாரியல் செல்லச்சாமி. மூன்றாவதாக ரெண்டு பேர். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவது நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை. முதலாவதாக எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் கருணாகுட்டி ஓட்ட பிடாரா. இரண்டாவதாக செல்லச்சாமியா முருகேசா? முருகேசா செல்லச்சாமியா? கருணாகுட்டி ஓட்ட பிடாரா.
அச்சோ அச்சோ, நிப்பாட்டிக்கோ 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 யா, ரெண்டு சோடி நின்றுச்சா. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
யாரும் சப்போர்ட் பண்ணாங்கம்மா.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
ஆமா, ஓட்டாளி பின்னாடி திறமையான ஓட்டாளி, திறமையான பின்னாடி எல்லோரும் பார்க்கிறோம். முதலாவதாக
ஓட்டிக்கோ.
டாக்டர் சுப்பிரமணிய துர்காம்பிகா சேவல சேரியா எஸ்ஆர் முத்தையா கைவாமா கைவாமா எஸ்ஆர் முத்தையா ஊராட்சி தலைவர் வெள்ளூர். போடுமா போடு தாண்டிப்போ போடு தாண்டிப்போ போடு தாண்டிப்போ போடு வந்துச்சா?
ஏ வாழே வாழே டேய். ஏய் அண்ணா நீ வாழே, நீ வீடியோ மறைக்கல, நீ வீடியோ மறைக்கல வாழே.
வீடியோ பார்த்து.